ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்தியா மற்றும் ஆஸ்திரேலியா அணிகளுக்கு இடையேயான ஐந்தாவது டெஸ்ட் போட்டியில் பார்த்தீங்கன்னா தற்போது திடீரென ஒரு ட்விஸ்டோடு இந்திய அணி தற்போது bumrah அவர்களுடைய தலைமையில் களமிறங்க போகிறாங்க. கம்பீர் அவர்கள் எடுத்திருக்கக்கூடிய இந்த ஒரு முடிவு தற்போது சீனியர் வீரர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. இது மட்டுமல்லாமல் தற்போது ட்ரெஸ்ஸிங் ரூமில் ஏற்பட்ட பிரச்சனை தொடர்பான தகவலும் வெளியாகியிருக்கு. அது பற்றின முழுமையான விவரத்தை பார்ப்போம். இந்தியா மற்றும் ஆஸ்திரேலிய அணிகளுக்கிடையே ஐந்து போட்டிகள் கொண்ட பார்டர் கவாஸ்கர் டெஸ்ட் தொடர் தற்போது நடைபெற்று கொண்டிருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா முதல் போட்டியில் இந்திய அணி bumrah அவர்களுடைய தலைமையில் விளையாடி வெற்றி பெற்றாங்க. ஆனால் அதற்கு பிறகு rohit sharma அவர்களுடைய தலைமையில் விளையாடிய மூன்று போட்டிகளிலுமே ஆஸ்திரேலிய அணியுடைய ஆதிக்கம் தான் அதிகமாக இருந்துச்சு. ஒரு போட்டியில் இந்திய அணி போராடி டிரா பண்ணாங்க. மற்ற இரண்டு போட்டியில் ஆஸ்திரேலியா வெற்றி பெற தற்போது இரண்டுக்கு ஒன்று அப்படின்ற நிலைமையில ஆஸ்திரேலியா இந்த தொடரில் முன்னிலை வகிக்கிறாங்க. அதுவும் தற்போது கிட்டத்தட்ட ஆஸ்திரேலியா தான் இந்த உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் இறுதிப் போட்டிக்குள்ளே நுழைய போகிறது உறுதியாகிடுச்சு அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு இந்திய அணியுடைய வாய்ப்பு மங்கி போயிருக்கு. ஏற்கனவே தென்னாப்பிரிக்கா தன்னுடைய இடத்தை உறுதிப்படுத்தியிருக்கக்கூடிய நிலைமையில இரண்டாவதாக எந்த அணி போவாங்க அப்படின்ற ஒரு கடுமையான போட்டியில் தற்போது ஆஸ்திரேலியாவுடைய கைதான் ஓங்கி இருக்கு. நான்காவது போட்டியில் இந்திய அணி டிரா செய்வதற்கு நல்ல வாய்ப்பு இருந்துச்சு. ஆனால் டாப் ஆர்டர் பேட்ஸ்மேன்கள் சொதப்பிட்டாங்க. அதே போல் கடைசி கட்டத்தில் ஆஸ்திரேலியா ஒரு சிறப்பான ஃபீல்டிங் செட்டப் அமைச்சு இந்தியாவுடைய திட்டத்தை அவங்க வீழ்த்திட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். இந்த நிலைமையில தான் பார்த்தீங்கன்னா கடைசி டெஸ்ட் போட்டியில் எப்படியாவது வெற்றி பெற்று பார்டர் கவாஸ்கர் டிராபியை தற்போது இந்தியா மீட்டு கொண்டு வர வேண்டும் அப்படின்ற ஒரு நிலைமையோடு பார்த்தீங்கன்னா ஒரு அதிரடியான முடிவை எடுத்திருக்காங்க. சமீபத்தில் தற்போது கௌதம் கம்பீர் அவர்களும் ஜஸ்பிரித் bumrah அவர்களும் செய்தியாளர்கள் சந்திப்பில் ஒன்றா கலந்து கொண்டாங்க. எப்போதுமே தலைமை பயிற்சியாளரோடு பார்த்தீங்கன்னா கேப்டன் தான் வந்து இந்த பேட்டியில் பங்கெடுப்பாங்க. ஆனால் இந்த முறை திடீரென bumrah அவர்கள் வந்ததுமே பத்திரிகையாளர்கள் அனைவருமே அங்கே இருந்தவங்க ஷாக் ஆகிட்டாங்க. இது தொடர்பாக அவங்களிடம் கேள்வி எழுப்பிய போது ரோஹித் அவர்கள் ஆட்டத்தில் இருப்பாங்களா அல்லது இருக்க மாட்டாங்களா அப்படின்ற கேள்விக்கு கம்பீர் என்ன சொன்னாங்க அப்படின்னா, மைதானத்துடைய தன்மையை நாங்கள் நேரில் நாளைக்கு பார்த்ததுக்கு அப்புறம் தான் எங்களுடைய பிளேயிங் லெவனை சொல்லுவோம். rohit sharma அதில் இருக்காங்களா இல்லையா அப்படிங்கிறது நாளைக்கு தான் வந்து தெரிய வரும் அப்படின்னு அவங்க சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாது இவங்க பேசி முடிச்சதுக்கப்புறம் பேசிய ஜஸ்பிரித் bumrah என்ன சொன்னாங்க அப்படின்னா, தற்போது வரைக்கும் நாங்கள் இன்னும் தொடர இழக்கவில்லை. மீதம் இருக்கக்கூடிய போட்டியில் நாங்கள் வந்து அதிரடியாக விளையாடி வெற்றி பெற்றும் பட்சத்தில் இந்த பார்டர் கவாஸ்கர் டிராபி அப்படிங்கிறது எங்ககிட்டே தான் தக்க வைக்கப்படும். அதற்கான முயற்சியை நாங்கள் செய்வோம். கண்டிப்பாக முதல் போட்டியில் இந்திய அணி எப்படி சிறப்பாக விளையாண்டு வெற்றி பெற்றாங்களோ அதே நம்பிக்கையோடு கடைசி போட்டியில் நாங்கள் விளையாடுவோம். கண்டிப்பாக இந்த டிராபியை நாங்கள் மீட்டு கொண்டு வருவோம் அப்படின்னு bumrah அவர்கள் பார்த்தீங்கன்னா உறுதி எடுத்திருக்காங்க. bumrah அவர்கள் இவ்வளவு கான்ஃபிடென்ட்டாக பேசும்போது பார்த்தீங்கன்னா அவங்க தான் நாளைக்கு கேப்டனாக இருப்பாங்க அப்படின்னு தற்போது தகவல் வெளியாகியிருக்கு. சமீபத்தில் பார்த்தீங்கன்னா நான்காவது டெஸ்ட் போட்டி முடிஞ்சதுக்கப்புறம் கௌதம் கம்பீர் ட்ரெஸ்ஸிங் ரூமில் மிகவும் கடுமையாக நடந்து கொண்டதாகவும் சீனியர் வீரர்களை மிகவும் மோசமாக அவங்க வசைப்பாடியதாகவும் தகவல் வெளியானுச்சு. இதன் காரணத்தினால virat kohli, rohit sharma போன்ற வீரர்கள் கடைசி போட்டியில் விளையாடுவது சந்தேகம் அப்படின்ற ஒரு தகவல் வெளியானுச்சு. அதை உறுதி உறுதிப்படுத்தும் விதமாக தற்போது இந்த ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் இவங்க இரண்டு பேரும் பேசியிருக்காங்க. இதன் காரணத்தினால கடைசி போட்டியில் bumrah அவருடைய தலைமையில் இந்திய அணி விளையாடுவது தற்போது இந்திய ரசிகர்களுக்கு ஒரு நம்பிக்கையை கொடுத்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.